என் செல்ல குழந்தையே, வரலட்சுமி விரதத்தினுடைய இந்த மங்கள வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தினுடைய கடைசி நாளில் என் பிள்ளை உன்னை சந்திக்க இந்த தாயானவள் ஓர் அதிர்ஷ்ட செய்தியோடு வந்திருக்கின்றேன். காரணமில்லாமல் அம்மா உன் கண் முன்னால் ஒரு பொழுதும் தோன்றுவது கிடையாது. நான் உன் முன்னால் தோன்றிவிட்டேன் என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தை என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் உன்னோடு உடனிருந்த இந்த வராகி இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை சந்தோஷங்களிலும் உடனிருக்கப் போகின்றேன். சோதனைகளை எல்லாம் கடந்துவிட்ட உனக்கு இனி வாழ்க்கையில் நன்மைகள் தொடர்ந்து வரப்போகின்றது. அந்த நன்மைகளை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க இந்த தாயானவள் உன்னோடு பயணிக்கப் போகின்றேன் என்பதில் உனக்கு சந்தேகம் வேண்டாம். பேரதிர்ஷ்ட நாட்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது அந்த நாளில் உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுத்து விட வேண்டும். எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் கொடுக்கும். அதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ இந்த வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் கஷ்டங்களும் கவலைகளும் என்று சொல்லி அதனை தவற விட்டுவிட்டு அதன் பிறகு காலம் கடந்து சென்ற பிறகு அனுபவிக்கிறேன் என்று சொன்னால் உனக்குத்தான் அது கடினமான வேலையாக மாறிவிடும். என் பிள்ளையே, இத்தனை நாட்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து இன்று நான் சொல்லப்போகின்ற இந்த ஒரு விஷயமானது உன்னை மீட்டெடுக்கப் போகின்றது. நீ அனுபவித்த அத்தனை வேதனைகளும் தீர்ந்து இனி உன் வாழ்க்கையில் நல்லதொரு வசந்தம் மலரப் போகின்றது. ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள். இனிமேல் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல், இந்த வாழ்க்கையில் உனக்கென்று எந்த ஒரு சோதனைகளும் இல்லாமல் நீ எடுத்து வைக்கப் போகின்ற அடி உனக்கு கிடைக்கப் போகின்ற வாழ்க்கையின் மிக பெரிய சந்தோஷம் என்பதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை, இன்றைய நாளில் இந்த தாயானவள் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ நம்பிக்கையோடு செய்து பார். உன் நம்பிக்கைக்கு என்றுமே நான் பாத்திரமாக விளங்குவேன். அம்மா ஒரு நாளும் உன்னை காயப்பட விடமாட்டேன். உனக்குள் இருக்கின்ற காயங்கள் எல்லாம் மறைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் நிறைந்து நிற்க வேண்டும். அதற்கு நான் உனக்கு உதவிகளை செய்ய வேண்டும் அல்லவா? யாரிடத்திலும் உதவிகளை எதிர்பார்க்காமல் உன் தாயானவள் என்னிடத்தில் உதவிகளை எதிர்பார்க்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய நாள் இந்த நாள். இந்த நாளில் உன் மனதில் இருக்கின்ற எல்லா சோதனைகளும் கடந்து நல்ல நேரத்தில் நீ என்னை சந்தித்து நன்றி சொல்லப் போகின்றாய். அம்மாவிற்கு என் பிள்ளை நீ மனதார நன்றி சொல்லப் போகின்ற நாள் ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள், ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை. என் பிள்ளையே, சந்தோஷம் என்பதை நீ தொலைத்து விட்டாய். அதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் உனக்குள் இருப்பதை தேடுவதற்கு உனக்கு நேரம் இல்லை. அது எங்கோ புதைந்து கிடக்கின்றது. அந்த புதையலை இனிமேல்தான் என் பிள்ளை இந்த வராகியின் துணை கொண்டு தோண்டி எடுக்கப் போகின்றாய். இதற்கு மேலும் அதை நீ எடுக்காவிட்டால் அது உனக்குள்ளேயே அப்படியே மூடிவிடும். அதன் பிறகு நம் வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒன்று இருக்கிறதா என்கின்ற எண்ணத்திற்கே நீ வந்து விடுவாய். இனி வரப்போகின்ற சூழ்நிலைகள், இனி உன் வாழ்க்கை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நன்மைகள் என்று இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை சரியாக நீ எதிர்கொள்ள வேண்டிய நேரம் இன்று. இந்த நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நீ செய்வாயானால், அதிலும் குறிப்பாக உன்னுடைய பூஜை அறையில், அம்மா எனக்கு இந்த வரலட்சுமி விரதம் என்றால் பெரிதாக ஒரு விவரமும் தெரியவில்லை, என்ன செய்வது என்று புரியவில்லை, ஆனால் தெய்வத்தை வணங்க வேண்டும், லக்ஷ்மி தாயாரை இன்று வணங்க வேண்டும் என்பது மட்டும் எனக்கு புரிகின்றது என்று சொல்கின்ற பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில், என் பிள்ளையே, எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்து விடுவது கிடையாது. அதனால் தெரியவில்லையே என்று எண்ணி வருந்தாமல் தெரிந்து கொள்வதற்கு முயற்சிகளை செய். உன்னால் முடிந்ததை செய். இல்லை என்றால் மனதார தெய்வத்தை வணங்கு. தெய்வத்தின் அன்பு எப்பொழுதுமே தன் பிள்ளைக்கு முழுமையாக கிடைக்கும். எந்த ஒரு பிள்ளையையும் தெய்வம் வேதனையில் இருக்க வைக்காது. எந்த ஒரு பிள்ளையும் காயப்படுவதை தெய்வம் விரும்புவது கிடையாது. குறிப்பாக வரலட்சுமி விரதத்தில் இன்று நீ லட்சுமி தாயானவளை வழிபடும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ கேட்கின்றாயோ அதுவெல்லாம் உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, இன்று உன்னுடைய பண தேவைகள் எல்லாம் முதலில் பூர்த்தியாகிவிட்டால், அதுவெல்லாம் நிறைவேறிவிட்டாலே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பாதி கஷ்டங்கள் உனக்கு நீங்கிவிட்டதாக அர்த்தம். பொதுவாக பணம் தானே இப்பொழுது எல்லாவற்றையும் தீர்மானிக்கின்றது. அப்படியானால் முதலில் லக்ஷ்மி தாயானவள் மூலமாக உன்னுடைய இல்லத்திற்குள் செல்வத்தை நீ வரவழைக்க வேண்டும். அதற்கு என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும்? என் பிள்ளையே, இன்று அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நீ செய்ய வேண்டும். என்ன தெரியுமா என் குழந்தை? இன்று ஒரு கண்ணாடி பாத்திரம் அல்லது ஒரு ஜாடி எடுத்துக்கொள். அதனுள் கல் உப்பினை நிரப்பி வைத்துக்கொண்டு அதன் மீது உன்னிடத்தில் வெள்ளி நாணயங்கள் இருந்தால் 1 அல்லது 3 என்ற எண்ணிக்கையில் அதனுள் போட்டு வைத்துவிடு. அதாவது கல் உப்பின் மீது வைக்க வேண்டும். வெள்ளியும் கல் உப்பும் சேர்ந்து பணத்தை பெரிதளவில் உன் இல்லத்தை நோக்கி ஈர்த்து கொண்டு வந்துவிடும். அதே நேரத்தில் அம்மா, வெள்ளி நாணயங்களை எல்லாம் வைத்து நான் பூஜை செய்கின்ற நிலையில் இல்லை, என்னிடத்தில் அப்படி எதுவும் இல்லை என்று என் குழந்தை நீ சொல்வாயானால், என் தங்கமே, அதற்கு பதிலாக சாதாரண 1 ரூபாய் நாணயங்களை 1 அல்லது 3 அல்லது 5 என்ற எண்ணிக்கையில் கல் உப்பின் மீது வைத்து நீ பூஜை அறையில் வைக்க வேண்டும். நீ செய்கின்ற பூஜையில் இவை இருக்க வேண்டும். அதன் பிறகு இதனை மறுநாள் காலையில் வெள்ளி நாணயத்தை வைத்திருந்தாலும் சரி, 1 ரூபாய் நாணயத்தை வைத்திருந்தாலும் சரி, மறுநாள் காலையில் அதை எடுத்து பணம் வைக்கின்ற அறையில் வைத்துவிடு. அல்லது நீ உன் கைகளில் பணம் வைக்கின்ற பையை எப்பவும் எடுத்து செல்வாயானால் அதனுள் வைத்துவிடு. நிச்சயமாக என் பிள்ளை, பண ஈர்ப்பு உனக்குள் வந்துவிடும். நீ எந்த இடத்தில் வைக்கின்றாயோ அந்த இடத்திற்கு பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேரும். வராமல் தேங்கி இருந்த பணங்கள் எல்லாம் வரத் தொடங்கும். இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் என் பிள்ளை இத்தனை காலமும் தன்னிடத்தில் வரவில்லை என்று எண்ணி வேதனைப்பட்டாயோ அதுவெல்லாம் உன்னை தேடி கொஞ்சம் கொஞ்சமாக வரத் தொடங்கிவிடும். நல்ல நேரத்தில் நல்ல சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தக்கூடிய அற்புதம் லக்ஷ்மி தாயானவள் வாசம் செய்யக்கூடிய இந்த கல் உப்பிற்கு இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு கல் உப்பின் மீது இந்த ஒரு பொருளை நீ வைத்து இன்று உன்னுடைய தேவைகளை நீ நிறைவேற்றி கொள்ளப் போகின்றாய். நீ நினைக்கலாம், அம்மா இதை செய்தால் பணம் கொட்டோ கொட்டோவென்று கொட்டிவிடுமா, அப்படியெல்லாம் ஒன்று நடக்கவில்லையே என்று. என் பிள்ளையே, பணம் கொட்டோ கொட்டோவென்று கொட்டவில்லை என்றாலும் உன்னுடைய தேவைக்கு அடுத்தவர்களின் கைகளை ஏந்தாதபடி உனக்கு வந்து கொண்டிருக்கும். உன்னுடைய இன்றைய தேவைகள் பூர்த்தியாகும். நாளைய தேவைக்கு நாளை நிச்சயமாக உன் கைகளில் பணம் வந்து சேரும். அப்பேற்பட்ட சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக உருவாகும். என் பிள்ளையே, இதற்கெல்லாம் முன்பு ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். ஒருவருக்கு சரியான உழைப்பும் சரியான முயற்சிகளும் இருக்கின்ற பட்சத்தில் அது கிடைக்குமே தவிர, நான் எதுவுமே செய்ய மாட்டேன், பூஜைகளை செய்வேன், எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விட வேண்டும் என்று சொன்னால் அது யார் கனவிலும் நடக்காத காரியம். இதை சரியாக செய்து உன்னுடைய முயற்சியாலும் உன்னுடைய உழைப்பாலும் உனக்கு வேண்டிய பண தேவைகளை நீ நிச்சயமாக பூர்த்தி செய்து விடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.